சமமற்ற காட்சியமைப்பு, இம்பேலன்சிங் கம்போசிஷன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஃப்ரேமில் கட்டமிட்டு ஒரு ஆர்டிஸ்ட்டை நம்ம காட்டும் போது அந்த ஃப்ரேமில் அந்த ஆர்டிஸ்ட்டை வந்து ஓரமாக காட்டிட்டு மீதி இடத்த வந்து என்னன்னா வெட்ட வெளியாக விடுறதுக்கு பேர் தான் இம்பேலன்சிங் கம்போசிஷன். அதாவது என்னென்னா இப்படி காட்டுறப்ப அந்த ஆர்டிஸ்ட் வந்து என்னென்னா உற்சாகமாக இல்லை, ஒரு சமநிலையான வந்து மன உணர்வுல இல்லை அப்படிங்கிற வந்து பொருள்படும். அதாவது என்னன்னா ஒரு பரிதாபத்துக்குரிய ஒரு பர்சன், ஒரு சோகமான சூழ்நிலையில் அவர் இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து என்னன்னா ஆடியன்ஸுக்கு வந்து தோற்று வைக்கும். இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சலி படம் பார்த்துருப்பீங்க. அஞ்சலி படம் போஸ்டரே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சலி பாப்பா வந்து ஒரு பெஞ்சோட எட்ஜில் வந்து உட்காந்துருக்கும். அந்த பெஞ்சு வந்து இந்தாண்ட பக்கம் ஃபுல்லாக அந்த ஃப்ரேமில் வந்து காலியாக இருக்கும். இது வந்து என்னன்னா ஒரு மூளை வளர்ச்சி இல்லாத ஒரு குழந்தைய பற்றின ஒரு படம். அதுக்காக அந்த ஆடியன்ஸுக்கு வந்து என்னன்னா அந்த குழந்தை மேலே ஒரு பரிதாபம் வரணுங்கிறதுக்காக அமைக்கப்படுற ஒரு கம்போசிஷன் தான் அந்த இம்பேலன்சிங் கம்போசிஷன். அதாவது என்னன்னா ஒரு சேட் சீக்வன்ஸை வந்து பிரதிபலிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியது. இதை மேக்சிமம் வந்து இதுக்கு தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. இப்போ சேது படம் பார்த்தீங்கன்னா அதில் அந்த ஒரு மாலையில் வேதனை கூட்டுதடின்னு ஒரு பாட்டு கூட வரும். அந்த பாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா தண்டவாளத்தில் அவர் படுத்திருக்கிறது, அதேமாரி எல்லா சீன்ஸுமே பார்த்தீங்கன்னா வந்து விக்ரம் சாரை வந்து என்னன்னா அந்த ஃப்ரேமோட எட்ஜில் ஓரமாக காட்டி தான் மீதி அந்த பேக்ரவுண்ட்ஸை வந்து அந்தாண்ட வெளிப்படையாக வெட்ட வெளியாக காட்டியிருப்பார். இப்போ நீங்கள் கடைசி கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னாலும் இப்போ அந்த ஹீரோயின் செத்தோடனே திரும்பி ஒரு பாண்டி மடத்துக்கு போகிறதுக்காக நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரேமோட எட்ஜில் வந்து விக்ரம ஓரமாக காட்டிட்டு பேக்ரவுண்டை வந்து ஃபுல்லாக வெட்ட வெளியாக காட்டியிருப்பார். இதுதான் வந்து இம்பேலன்சிங் கம்போசிஷன். அதாவது என்னன்னா சோகமான விஷயத்தை வந்து என்னன்னா அந்த கம்போசிஷன், அந்த காட்சி அமைப்பு மூலயமா சொல்றது. இப்போ பாலைவன சோலைன்னு ஒரு பழைய படம் பார்த்துருப்பீங்க. அதில் வேலையில்லா பட்டதாரியாக ஒரு 4 பேர் இருப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா 4 பேர் அந்த காம்பவுண்ட் சுவரோட ஓரத்தில் உட்காந்துருப்பாங்க. மீதி அந்த காம்பவுண்ட் சுவர் காலியாக இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதாவது என்னன்னா வேலையில்லாத சுச்சுவேஷனில் அவங்க வந்து வறுமையான சூழ்நிலை இருக்காங்க அப்படிங்கிற பிரதிபலிக்கிறதுக்காக பயன்படுத்தப்படுறது அந்த சமமற்ற காட்சி அமைப்புன்னு சொல்லுவாங்க. இம்பேலன்சிங் கம்போசிஷன் சொல்லுவாங்க இதை.
தோற்ற காட்சி அமைப்பு, டேபிளியோ விவெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய மேடை நாடகங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ரெண்டு கதாபாத்திரம் வந்து டைலாக் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ பின்னாடி இருக்கிற கேரக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உறைஞ்சி போய் சிலையாக ஃப்ரீஸ் ஆகி இருப்பாங்க. இதை வந்து பழைய தமிழ் மேடை நாடகங்களுக்கு அறிமுகப்படுத்தியவர் வந்து என்னன்னா தமிழ் நாடகத்தந்தை பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள். இதை வந்து மேடை நாடகங்களில் வந்து மௌன காட்சி அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ பாரதி ராஜா சார் படம் வேதம் புதிது பார்த்துருப்பீங்க. இதில் கண்ணுக்குள் நூறு நிலவுன்னு ஒரு அழகான சாங் வரும். இந்த சாங் பார்த்தீங்கன்னா மலை மேலே பாரதி ராஜா சார் ஒரு காட்சி அமைச்சிருப்பார். இந்த காட்சியில் வந்து என்னென்னா ராஜாவும் அமலாவும் வந்து என்ன ஓடி ஆடுற மாரி ஒரு சீக்வன்ஸ் வரும். இந்த சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மிச்ச கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து என்னென்னா ஃப்ரீஸ் ஆகி உறைஞ்சி போய் உட்காந்துருக்க மாரி இருக்கும் அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள்லாம். இப்போ அந்த ஷார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜா சார் வந்து ஒரு கேரக்டரோட தலையை அமுக்கிட்டு அமலா மேடமை பார்க்குற மாரி காட்டியிருப்பார். இது வந்து எதை குறிக்குதுன்னா நம்ம காதலுக்கு வந்து இந்த ஜாதி மதம் சமூகமெல்லாம் மிகப்பெரிய ஒரு தடை கிடையாது, நம்ம காதலுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, காதல் தான் புனிதமானது அப்படிங்கிற மாரி அந்த ஷார்ட்டில் சொல்லியிருப்பார் பாரதிராஜா சார். குஷி படம் பார்த்துருப்பீங்க. குஷி படத்தில் வந்து என்னென்னா விஜய் சாரும் ஜோதிகா மேடமும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரோடியூஸ் ஆகிற காலேஜ் சீன் வந்து சேதுராஜ் சார் காட்டியிருப்பார். அதாவது திரைக்கதைப்படி என்னென்னா அவங்க இரண்டு பேருக்குள்ளேயுமே இயற்கையாகவே ஒரு புரிதல் இருக்குது, அவங்களுக்குள்ள வந்து ஒரு உறவு ஏற்பட போகுது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக வந்து என்னென்னா அந்த காலேஜ் ஓப்பனிங் சீனில் அவங்க ரெண்டு பேரும் கிராஸ் பண்ணுறப்ப மிச்ச எல்லா ஆர்டிஸ்ட்டும் வந்து என்னென்னா ஃப்ரீஸ் ஆகி சில மாரி இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர் மட்டும் என்னென்னா ஆக்ஷன்ஸோட அவங்க நடக்கிறத காட்டியிருப்பார். இப்படியும் வந்து என்னென்னா இந்த தோற்ற காட்சி அமைப்பு டேபிள் இவெண்ட்டை வந்து டிஃப்ரென்ஸாகவும் பயன்படுத்துவாங்க. இதை தான் வந்து என்னென்னா தோற்ற காட்சி அமைப்பு டேபிள் இவெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஹரிசாண்டல் கம்போசிஷன் படுக்கை வச காட்சி அமைப்புன்னு சொல்லுவாங்க. இதை வந்து மேக்சிமம் வந்து என்னென்னா ஆடியன்ஸுக்கு ஒரு சீன் போர் அடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த கம்போசிஷனை கையாளுவாங்க. இதை மேக்சிமம் வந்து என்னென்னா பாலியல் உணர்வுகளை தூண்டக்கூடிய கம்போசிஷன் இது. ஒரு பெட்ரூமில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்குள்ள நெருக்கத்தை வந்து காட்டுவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கம்போசிஷன் படுக்கை வச காட்சி அமைப்பு. அதாவது கிடைமட்ட நிலையில் ஆர்டிஸ்ட்டை வந்து படுக்கை வாட்டத்தில் காட்டக்கூடிய ஒரு கம்போசிஷன் தான் ஹரிசாண்டல் கம்போசிஷன். இதை வந்து மேக்சிமம் வந்து என்னென்னா செக்ஷுவல் சீன்ஸ்க்கு தான் பயன்படுத்துவாங்க. இதை தான் ஹரிசாண்டல் கம்போசிஷன்.
சஜஸ்டிவ் கம்போசிஷன் குறிப்பு காட்சி அமைப்புன்னு சொல்லுவாங்க. ஆர்டிஸ்டோடைய பெர்ஃபார்மன்ஸ்லையோ அந்த ஆர்டிஸ்டோடைய லைரிக்ஸ்லையோ அந்த ஆர்டிஸ்டோடைய உணர்வுகளையோ வெளிப்படுத்தி காட்டுறதுக்கு பேர் தான் சஜஸ்டிவ் கம்போசிஷன். இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ சிந்து பைரவி படம் பார்த்துருப்பீங்க. சிந்து பைரவி படத்தில் வந்து என்னன்னா சிவகுமார் சார் மேடையில் பாடிக்கிட்டு இருக்கும்போது சுஹாசினி மேடம் வந்து இன்ட்ராக்ட் பண்ணி கேள்வி கேட்டு தமிழில் பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடுவாங்க. பாடறியே படிப்பறியேன்னு ஒரு பாட்டு. இப்போ அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா வந்து என்னன்னா இப்போ சிவகுமார் சாருக்கு ஃபோக்கஸ் வரும், அடுத்தது பார்த்தீங்கன்னா சுஹாசினி மேடத்துக்கு ஃபோக்கஸ் வரும். அந்த ஃபோக்கஸ் வந்து என்னன்னா மாறிக்கிட்டே இருக்கும். இதில் வந்து நிறைய காட்சியில் வந்து என்னன்னா சுஹாசினி மேடம் வந்து சிவகுமார் சாருக்கு வந்து என்னன்னா என் மேல தப்பு இல்லை, நான் சொன்னது கரெக்டு தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சீக்வன்ஸை வந்து பிரதிபலிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதில் ஒரு நல்ல வரி கூட வரும், நான் சொன்னது தப்பா தப்பா அப்படின்னு சொல்லி சுஹாசினி மேடம் சொல்லும் போது
சொன்னது தப்பா தப்பா,
அப்படியே பார்த்தீங்கன்னா சிவகுமார் சாருக்கு வந்து ஃபோக்கஸ் போகும். இதுக்கு பேர் தான் வந்து என்னன்னா குறிப்பு காட்சி அமைப்பு, சஜஸ்டிவ் கம்போசிஷன் சொல்லுவாங்க. அதாலே குறிப்பாலே வந்து என்னன்னா அந்த ஃப்ரேமில் வந்து என்னன்னா தான் ஆர்டிஸ்ட் சொல்ல வந்ததை இன்னொரு ஆர்டிஸ்டுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை உணர்த்துறதுக்கு பேர் தான் சஜஸ்டிவ் காம்போசிஷன். இதைதான் குறிப்பு காட்சி அமைப்புன்னு சொல்லுவாங்க.
எவரி பிக்சர் டெல்ஸ் எ ஸ்டோரின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன, தோரணை காட்சி அமைப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு ஃப்ரேமில், அந்த ஃப்ரேமில் நம்ம ஒரு ஆர்டிஸ்ட்டை எங்கே நிற்க வைக்கிறோம், எப்படி நிற்க வைக்கிறோம், எந்த பொசிஷனில் நிற்க வைக்கிறோங்கிறத வச்சு அந்த ஃப்ரேமோடைய அர்த்தமே வந்து என்னென்னா மாறக்கூடும். இப்போ வந்து ஒரு ஓவர் ஷோல்டர் ஷாட்டில் வந்து என்னென்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கேரக்டர் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒருவேளை சந்தோஷமாகவும் பேசிகிட்டு இருக்கலாம், இல்லை சேடாகவும் பேசிகிட்டு இருக்கலாம், ஆனால் இது தெரியாது. இதுவே வந்துட்டு என்னன்னா இப்போ ஹஸ்பண்ட் பேசிகிட்டு இருக்காரு, அந்த லேடி கேரக்டர் வந்து வியூ, அதாவது ஆடியன்ஸை பார்த்து ஒரு ரியாக்ஷன், ஒரு கோபமாவோ இல்லை பரிதாபமோ இல்லை சந்தோஷமாவோ கொடுத்தா அந்த காட்சியோட அர்த்தமே வந்து என்னன்னா அதில் வந்து மாறக்கூடும். இப்போ அவர் பேசிகிட்டு இருக்காரு, இவங்க ஃப்ரேமில் நமக்கு வந்து கேமராவுக்கு வந்து என்னன்னா ஒரு டென்ஷனாக இருக்காங்கன்னா அவன் பேசுவதில் அவன் மேலே வந்து விருப்பம் இல்லை, அவன்கிட்ட விருப்பம் இல்லாமல் அவங்க கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பொருள்படும். இப்போ இந்த காட்சியை வந்து பாருங்க. இப்போ இந்த காட்சியில் வந்து என்னன்னா ஏவோடைய கருத்தை வந்து என்னன்னா பி வந்து ஒத்துக்கொள்ளலை, அதாவது ஏற்றுக்கலை அப்படிங்கிற பொருளை தான் வந்து என்னன்னா இந்த ஃப்ரேம் தரும். இப்போ இந்த காட்சியை பார்த்தீங்கன்னா ஏவோடைய ஒரு நண்பனாவோ இல்லை முன்னாள் நண்பனாவோ இல்லை ஒரு சம எதிரியாவோ கூட வந்து இந்த பி கேரக்டர் இருக்கலாம். இந்த பொருளை தான் வந்து இந்த ஃப்ரேம் உணர்த்தும். இப்போ இந்த காட்சியை பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பி கேரக்டர் வந்து கோபத்தில் இருக்குது, அந்த பி கேரக்டர் வந்து ஏ கேரக்டர் சமாதானப்படுத்த முயலுது அப்படிங்கிற அர்த்தத்தை வந்து இந்த ஃப்ரேம் தரும். இதே ஃப்ரேம் வந்து இன்னொரு அர்த்தத்தையும் கொடுக்கும். அதாவது எப்படின்னா, அதாவது ஏ கிட்ட வந்து என்னன்னா முகம் கொடுத்து பேசாதபடி பி வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாரு, அதை வந்து அவர்கிட்ட எப்படியாவது சொல்லி மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற ஒரு தோணியில் வந்து அவர் நிற்கிறாரு, அந்த ஃபீல்டில் நிற்கிறாரு அப்படின்ற கூட அர்த்தத்தை கூட இந்த ஃப்ரேம் சொல்லும். இந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா இப்போ ஏ சைடும் இப்படி திரும்பி நிற்கிறாரு, பி சைடும் அதான திரும்பி. இதுக்கு என்ன அர்த்தம்னா நீ என்ன பெரிய ஆளா, என்னோட பெரிய ஆளா அப்படின்னு வந்து இரண்டு பேருக்கும் எதிர்மறையான கருத்து இருக்கிறதுனால அந்த எதிர்மறையான கருத்தை வந்து ஒத்துக்கொள்ளாமல் இருக்கிறதை காட்டக்கூடிய ஒரு ஃப்ரேம் தான், அர்த்தம் தான் இந்த ஃப்ரேம். இப்போ இந்த ஃப்ரேமை பாருங்க. இந்த ஃப்ரேமில் வந்து என்னன்னா ஒரு சைல்டு வந்து சோகமாக இருக்குது. அதற்கு காரணம் என்னங்கிறத அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் பின்னாடி அவங்க அம்மா அப்பா வந்து ஏதோ ஒரு ஸ்ட்ரகிளில் ஈடுபடுற மாதிரி ஒரு சின்ன அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் ஒரு ஃப்ரேம் வச்சுருக்காங்க. இதை தான் வந்து என்னென்னா every pictures tells a story அப்படின்னுவாங்க. நம்ம அமைக்கிற ஒவ்வொரு ஃப்ரேமும் வந்து என்னென்னா ஒவ்வொரு கதை சொல்லும். இதை தான் வந்து என்னென்னா தோரண காட்சி அமைப்புன்னு தமிழில் சொல்லுவாங்க.
டயகனல் கம்போசிஷன், மூலை இணைப்பு காட்சி அமைப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு ஃப்ரேமில் எதிரெதிர் மூலைகள், அதாவது ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கிற கார்னரை ஈக்குவலாக பேலன்ஸாக ஒரு ஆர்டிஸ்ட்டை வச்சு ஃபில் பண்ணி அந்த ஃப்ரேமை காட்டுறதுக்கு பேர் தான் டயகனல் கம்போசிஷன். இந்த கம்போசிஷனையும் வந்து மேக்சிமம் வந்து என்னென்னா பாலியல் உணர்வுகளை தூண்டுறதுக்காக தான் மேக்சிமம் பயன்படுத்துவாங்க. இதை தான் வந்து என்னென்னா டயகனல் கம்போசிஷன் சொல்லுவாங்க.
மெட்டபாரிக்கல் கம்போசிஷன், அதாவது உருவக காட்சி அமைப்புன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பழைய படம்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த வில்லனை இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது என்னன்னா ஒரு கொடூரமான மிருக சிலையோ இல்லை ஒரு வேங்கையோ வந்து லோ ஆங்கிளில் வச்சு காட்டியிருப்பாங்க அவர் பேசும்போதோ இல்லை அவர் நடந்து வரும்போதோ. அது ஏன்னா அதாவது என்னன்னா அந்த மாரி ஒரு வெறி பிடித்த எண்ணம் பிடித்தவன், ஒரு நெகட்டிவ் கேரக்டர் கொண்டவன், ஒரு மிருகத்தனமானவன் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு பேர் தான் மெட்டபேரிக்கல் கம்போசிஷன். இப்போ வந்து ஒரு புருஷன் பொண்டாட்டி பேசிகிட்டு இருக்காங்க. பொண்டாட்டி வந்து புருஷன்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சென்டரில் வந்துட்டு நீங்கள் என்னன்னா ஒரு தலையாட்டி பொம்மை ஆடுறதை வந்து காட்டுறீங்க அப்படின்னு ஒரு டைரக்டர் காட்டினார்னா, இப்போ அந்த பொண்டாட்டி சொல்றதுக்கெல்லாம் அந்த புருஷன் வந்து ஆமாம் போடுறான், தலையாட்டுறான் அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து அது படும். இதுதான் வந்து என்னன்னா உருவக காட்சி அமைப்பு, மெட்டபாரிக்கல் கம்போசிஷன் சொல்லுவாங்க.
இன்டு the frame, ஒரு ஆர்டிஸ்ட் வந்து கீழேருந்து மேலே ஃப்ரேமுக்கு என்ட்ரி கொடுக்கறதையோ இல்லை லெஃப்ட்லேருந்து ஃப்ரேமுக்கு என்ட்ரி கொடுக்கறதையோ இல்லை ரைட்லேருந்து ஃப்ரேமுக்கு என்ட்ரி கொடுக்கறதையோ தான் இன்டு the ஃப்ரேம்னு சொல்லுவாங்க. இதை வந்து மேக்சிமம் வந்து என்னன்னா ஹீரோஸ் ஹீரோயின்ஸோட ரியாக்ஷன்ஸை வந்து எடுக்கிறதுக்காக தான் இதை மேக்சிமம் பயன்படுத்துவாங்க. இப்போ நீங்கள் ஜென்டில்மேன் படம் பார்த்தீங்கன்னா அதில் அர்ஜுன் சார் ஃப்ளாஷ்பேக்கில் எம்எல்ஏவை பழி வாங்குறதுக்கு போவார். அப்போ நம்பியார் சார் வந்து தடுத்து அறிவுரை சொல்லுவார். அப்போ வந்து என்னன்னா அந்த அர்ஜுன் சார் பழி வாங்க போறாரு அப்படிங்கிறத காட்டுறதுக்காக வந்து என்னன்னா அந்த இன்டூ the ஃப்ரேம்ஸுங்கிற ஒரு விஷயத்தை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஏன்னா சுப்பிரமணியபுரம் படம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து என்னன்னா ஒரு மர்டர் பண்ணிட்டு சசிகுமார், ஜெய், கஞ்சா கருப்பு 3 பேரும் ஓடுவாங்க. அவங்க எஸ்கேப் ஆகி ஓடுற சீனை வந்து ஃப்ரேம் என்ட்ரி ஷாட்டில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக சூப்பராக காட்டியிருப்பார் சசிகுமார் சார். இந்த கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து என்னன்னா ரிவெஞ்சுக்கு தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. இதை தான் வந்து என்னன்னா இன்டூ the ஃப்ரேம்னு சொல்லுவாங்க.
கலர் கம்போசிஷன், வண்ண காட்சி அமைப்புன்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து என்னன்னா நிறைய வகைகள் இருக்குது. இப்போ வந்து என்னன்னா இந்த கலர் கம்போசிஷனை மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக பாட்டு, அதாவது சாங் வந்து பியூட்டியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கலர் கம்போசிஷனை வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிஸ்ட் போடுற காஸ்டியூம் கலர், அந்த காஸ்டியூமுடைய கலரை வச்சு அந்த டைரக்டர் வந்து என்னன்னா அந்த காட்சியில் என்ன அர்த்தத்தை சொல்ல வராரு, அந்த கேரக்டர் வந்து எப்படியாப்பட்ட கேரக்டர் அப்படிங்கிறத வந்து என்னன்னா அந்த ஆர்டிஸ்ட் போடுற காஸ்டியூம் கலரை வச்சே வந்து இந்த கலர் கம்போசிஷனில் சொல்லுவாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ், அதாவது பேக்ட்ராப்பில் வந்து என்னன்னா செட் ப்ராப்பர்ட்டிஸு அந்த ஃப்ரேமில் கொடுக்குற கலரை வச்சு அந்த காட்சியோட அர்த்தத்தை சொல்ல முடியும். நீங்கள் இப்போ சிகப்பு ரோஜாக்கள் படம் பார்த்துருப்பீங்க, பாரதி ராஜா சார் டைரக்ஷனில் கமல் சார் நடித்தது. இதில் வந்து என்னன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் பண்ணியிருப்பார், நெகட்டிவ் ரோல் பண்ணியிருப்பார், ஒரு கொலகாரனாக நடிச்சிருப்பார் அவர். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவியை ஏமாற்றி கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டு போவார். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் அந்த வீட்டை சுற்றி காட்டும் போது அந்த வீட்டில் இருக்கிற எல்லா ப்ராப்பர்ட்டிஸுமே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் தான் வந்து என்னென்னா பாரதி ராஜா சார் காட்டியிருப்பார். அந்த ரெட் கலர் வந்து எதை உணர்த்துக்குது என்னன்னா அவன் ஒரு கொடூரமானவன், அவன் வந்து ஒரு கொலகாரன், மனநிலை பாதிக்கப்பட்டவன் அப்படிங்கிற ஒரு பொருளை வந்து அந்த காட்சியில் வந்து பாரதிராஜா சார் சொல்லியிருப்பார். இன்னொரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஈரம் படம் பார்த்துருப்பீங்க, டைரக்டர் அறிவழகன் சார் பண்ணது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கோஸ்ட் வந்து என்னென்னா ரிவெஞ்ச் பண்ணும். அதாவது என்னென்னா தன் கொலைக்கு காரணமாக இருந்த எல்லாரையும் வந்து என்னென்னா அந்த ஹீரோயின் வந்து பழி வாங்குற மாரி ஸ்க்ரீன் பிளே அமைச்சிருப்பார். இந்த சீனில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த கோஸ்ட்டு வந்து எங்கெங்கெல்லாம் வருது, அந்த ஆவி வந்து எங்கெங்கெல்லாம் வருது அப்படிங்கிற இடத்துலலாம் ரெட் கலரை வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி காட்டியிருப்பார். அதாவது என்னென்னா அந்த ஆவி வர்ற இடங்கள், அந்த ஆவியோடைய செயல்பாடு இருக்கிற இடங்கள், அந்த ஆவி ஒரு இடத்துல வந்துட்டு போயிடுச்சு அப்படிங்கிறத காட்டுறதுக்காக ஐடென்டிஃபிகேஷன் ரெட் கலரை வந்து என்னன்னா இந்த சீன்ஸில் வந்து என்னென்னா ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியிருப்பார். அதாவது என்னென்னா அந்த ஆவி எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஆடியன்ஸுக்கு வந்து புரிய வைக்கிறதுக்காக இந்த இடத்துல இந்த காட்சியில் வந்து ஆவி வந்து இருக்குது அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக அந்த ரெட் கலரை வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியிருப்பார். இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சிம்புதேவன் சார் படம் அரையன் 305 கடவுள் படம் பார்த்துருப்பீங்க. இதில் பிரகாஷ் ராஜ் சாரை வந்து என்னென்னா காடு மாரி காட்டியிருப்பாங்க. இப்போ பிரகாஷ் ராஜ் சாரை வர்ற சீனில் வந்து மேக்சிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் போட்டிருக்க மாரி தான் காட்டியிருப்பாங்க. அதாவது என்னன்னா காடுனா தூய்மையானவர், பரிசுத்தமானவர், அவர் வந்து யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டார் அப்படிங்கிறத பிரதிபலிக்கிறதுக்காக அந்த ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸை வந்து சிம்புதேவன் சார் வந்து மேக்சிமம் வந்து என்ன பிரகாஷ் ராஜ் சாருக்கு வந்து காட்டியிருப்பார் சீனில். முத்து படம் பார்த்துருப்பீங்க. முத்து படத்தில் தில்லானா தில்லானா சாங் வரும். அந்த சாங் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் மீனா மேடமோட பேக்ட்ராப்பில் வந்து என்னென்னா அரண்மனை செட்டு தான் போட்டிருப்பாங்க. அதாவது ரஜினி சார் வந்து என்னென்னா ஒரு அரண்மனைக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிற ஒரு பொருளும் அதில் வந்து வரும். அதே நேரத்தில் ஆடியன்ஸோடைய பார்வை நிலைநிறுத்துவதற்காக அந்த கலர் கம்போசிஷனை வந்து சூப்பராக அதில் அமைச்சிருப்பாங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ரஜினி சார், மீனா சாரோட ட்ரெஸ்ஸு மாறுறது கலருக்கு ஏற்ற மாரியே பேக்ரவுண்டு கலரும் மாறும். இதை வந்து சாங்கை ரொம்ப அழகாக காட்டுறதுக்காகவும் மேக்சிமம் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதாவது beautiful composition make a colour அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா அந்த கலர்ஸை வச்சே வந்து என்னென்னா ஒரு காட்சியை எவ்வளோ அழகாக காட்ட முடியுமோ அவ்வளோ அழகாக காட்டலாம். இதை தான் வந்து என்ன கலர் கம்போசிஷன், வண்ணமயமான காட்சி அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
பேலன்சிங் கம்போசிஷன், சமநிலை காட்சி அமைப்புன்னு சொல்லுவாங்க. இயற்கை சமன்பாட்டு இயல்புடையது. ஒரு செடி முளைக்கும் போதே வந்து என்னன்னா ரெண்டு பக்கமும் இலை விட்டு வந்து துளிர் விட்டு வளரும், பார்த்துருப்பீங்க. இரட்டை இலை சின்னத்தை கூட சொல்லலாம் நம்ம. இப்போ ரெண்டு பக்கமும் வந்து என்னன்னா ஈவனாக வந்து என்னன்னா அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் அந்த ஃப்ரேமில் வந்து ஒரு ரெண்டு ஆர்டிஸ்ட்டோ இல்லை ஒரு ரெண்டு அனிமல்ஸையோ இல்லை ஒரு ரெண்டு பொருளையோ வந்து காட்டும் போது பேலன்ஸோட காட்டுறதுக்கு பேர் தான் பேலன்ஸ் கம்போசிஷன். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து என்னன்னா நீதி தெராசு பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த தெராசை வந்து நேராக கையில் பிடிச்சா அது வந்து எப்படி அந்த பேலன்ஸோட இருக்கும், அந்த மாரி அந்த ஃப்ரேமில் நம்ம காட்டக்கூடிய ஆர்டிஸ்ட்டோ இல்லை ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு பொருளாக இருக்கட்டும், ஒரு சீக்வன்ஸாக இருக்கட்டும், அதை வந்து என்னென்னா பேலன்ஸ் பண்ணி காட்டுறதுக்கு பேர் தான் பேலன்ஸ் கம்போசிஷன்.
ஆசை படம் பார்த்துருப்பீங்க. இந்த ஆசை படத்தில் வந்து என்னென்னா நிழல்கள் ரவி சாரும் பிரகாஷ்ராஜ் சாரும் ரன் பண்ணிக்கிட்டே வந்து பேசுவாங்க. அந்த ரோட்டில் நடந்துக்கிட்டே போயிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறமே நிழல்கள் சார் அவரை மர்டர் பண்ணும்போது சில சீக்வன்ஸ் எல்லாம் காட்டியிருப்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேலன்சிங் கம்போசிஷன்னா என்னன்னு புரியும். இப்போ பழைய படம் தேன்நிலவு பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு பாட்டு வரும், பாட்டு பாடவா அப்படின்னு சொல்லிட்டு.
பாட்டு பாடவா பாட்டு கேட்கவா.
இந்த பாட்டில் வந்து என்னென்னா குதிரையில் ரெண்டு பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அந்த ஃப்ரேமை வந்து எப்படி அமைச்சிருக்காங்கன்ற பாருங்க. ஜெமினி கணேசன் சாருக்கும் வைஜெயந்தி மாலா சாருக்கும் இந்த டிஸ்டன்ஸ், அந்த ஃப்ரேமோடைய டிஸ்டன்ஸ் வந்து லெவலாக பேலன்ஸாக இருக்கும். இதான் வந்து இல்லைன்னா பேலன்ஸ் கம்போசிஷன் சொல்லுவாங்க. அதாவது ஒரு ரெண்டு ஆர்டிஸ்ட்டை காட்டும் போதும் அதில் ஈவனாக பேலன்ஸாக காட்டக்கூடிய ஒரு விஷயத்தை தான் வந்து என்னென்னா பேலன்ஸ் கம்போசிஷன் சொல்லுவாங்க.